ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனி வர எபிசோடில் தான் ரொம்பவே ஷாக்காக போகிறாங்க வாசுகி அம்மாவும் ராதிகாவும். அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி சுவாரஸ்யமான நிகழ்வுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. கதிரேசனும் தனமும் பைக்கில் ஒன்றா வரதை பார்த்த ராதிகாவும் வாசுகி அம்மாவும் ரொம்பவே கோவப்படுவாங்க, கடுப்பாவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இனி வர எபிசோடில் அந்த மாதிரி நடக்காதுங்க. அதை விட நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ஒன்று நடக்குது. அதை பார்த்து ரொம்பவே ஷாக்காகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே கடுப்பாகி போகிறாங்க வாசுகி அம்மா. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கதிரேசன் வீட்டுக்கு போனதுமே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணுறாரு. அந்த இடத்துல ட்ரெஸ் பண்ண முடியலை, ஏன்னா கையில் அடிபட்டிருக்கு அப்படின்ற ஒரு ரீசன்னால் பண்ண முடியலை. அந்த இடத்துல என்ன பண்ணுறாருன்னா டக்ளஸ் மாமாவை கூப்பிட்றாரு. ஆனால் டக்ளஸ் மாமா அங்கே இல்லை, வெளியே போயிட்டாரு. அதனால் தனம் வராங்க. தனம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கதிரேசனுக்கு ட்ரெஸ் மாற்றி விடுறாங்க. ட்ரெஸ் மாற்றி விடவும் கதிரேசன் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சாப்பிடணும்னு நினைக்கும் போது அவரால் சாப்பிட முடியாது. ஏன்னா ஸ்பூன் வச்சு சாப்பிட ஏற்கனவே கஷ்டப்பட்டார் ஹோட்டலில். அதனால் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த இடத்துல தான் தனம் என்ன பண்ணுறாங்கன்னா கதிரேசனுக்கு சாப்பாடு ஊட்டுறாங்க. கதிரேசனுக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருக்க தருணத்தில் தான் யார் வராங்கன்னா ராதிகாவும் வாசுகி அம்மாவும் வீட்டுக்குள்ளே நுழையிறாங்க. இதை பார்த்தோன்னுமே ரொம்பவே ஷாக்காயிறாங்க. அதுக்கு வாசுகி அம்மா சொல்கிறாங்க, என்னடி இது கூத்தா இருக்குது, இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாரு எவ்வளோ விலகி விடுறோம், இவ்வளோ தூரம் நெருக்கமாயிராங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தர்ப்ப சூழ்நிலையும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையுதே அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மா நினைக்கிறாங்க. அதுக்கு ராதிகா சொல்கிறாங்க, எல்லாமே தனம் பிளான் பண்ணி தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தனத்து மேலே இன்னும் இருக்கிற கோவத்தை ஏற்றி விட ஆரம்பிக்க போகிறாங்க. தான் கதிரேசனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கிளம்புறாங்க. அந்த இடத்துல தான் வாசுகி அம்மா ராதிகா பேசுனது எதுவுமே தனத்துக்கு தெரியலை. அவங்க அமைதியாக பேசாமல் போயிடறாங்க. கண்டிப்பாக அடுத்ததாக வாசுகி அம்மாவும் ராதிகாவும் தனத்தை கூப்பிட்டு திட்ட ஆரம்பிப்பாங்க. என்னன்னா, நீ எதுக்கு அவனுக்கு ஊட்டி விடணும், பெத்தவன் நான் இருக்கேனே, அப்புறம் எதுக்கு நீ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தனத்தை திட்ட ஆரம்பிக்க போகிறாங்க. அவனுக்கு என்ன தேவை இருக்கோ அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், பெத்த அம்மாவா என்னோட வேலையை நான் கரெக்டாக பார்த்துக்கிருவேன், நீ பண்ணணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தனத்திட்ட மூஞ்சில் அடித்த மாதிரியே பேச போகிறாங்க வாசுகி அம்மா. ராதிகாவும் சேர்ந்து சொல்ல போகிறாங்க, ஆமாம் நீ எல்லாம் இதை எதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வாசியாத்த இருக்காங்களா, அவங்க எல்லாமே பார்த்துக்கிடுவாங்க, கதிர் மாமாவுக்கு என்ன தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துப்பாங்க. மாதிரி தான் ராதிகா தனத்துக்கிட்ட சொல்ல போகிறாங்க. ஆனால் ராதிகா சொன்னதை கண்டுக்காமல் என்ன பண்ண போகிறாங்கன்னா வாசுகி அம்மாவுக்கு பதில் கொடுப்பாங்க. அம்மா நீங்கள் தான் எல்லாமே பார்க்கணும், ஆனால் நீங்கள் இப்போ இல்லை, அதனால் அவர் சாப்பிடணும்னு சொன்னனால வேறு வழி இல்லாமல் தான் அந்த வேலையை பார்த்தேன் அப்படின்னு சொல்ல போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஏன் தப்பாக நினைக்கிறீங்க, ஒரு உதவியாக நினச்சிக்கலாம் அப்படின்னு தனம் வாசுகி அம்மாட்ட சொல்லுவாங்க. இனி வர எபிசோடும் இந்த மாதிரி தாங்க இருக்க போகுது.
இன்னைக்கான எபிசோட் ரொம்பவே சூப்பராக போச்சு, அழகாகவும் போச்சு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஷாலினி அரவிந்தை காதலிக்கிறத ஸ்வேதா கிட்ட வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. இதை சொன்னதுமே ஸ்வேதா என்ன சொல்கிறாங்கன்னா, இதை ஏன் நீ அரவிந்திட்ட சொல்ல மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் உனக்கு தெரியாதா எங்கள் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இருக்கிற பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஷாலினி சொல்கிறாங்க. இனிமேல் இந்த விஷயத்தை பற்றி பேசாத, அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக தெரியக்கூடாது, யாருக்கு அரவிந்துக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஷாலினி சொல்கிறாங்க. ஸ்வேதா பதில் சொல்கிறாங்க, நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை ஷாலினி, எல்லாமே உன்னோட வாயிலிருந்தே அவர் கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா சொல்கிறாங்க. அப்போ ஒன்றுமே தெரியாத மாதிரி, என்ன நடக்குதுன்னு புரியாத மாதிரியுமே ஷாலினி நிற்கிறாங்க. அந்த இடத்துல தான் அரவிந்த் ஏற்கனவே அந்த பஞ்சர் கடையில் ஒளிஞ்சிருந்திருக்காரு. ஷாலினி சொன்னது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்திருக்காரு. அரவிந்த் ஏற்கனவே பஞ்சர் கடையில் ஒளிஞ்சிருந்து தான் எல்லாத்தையுமே கேட்டிருக்காரு. ஷாலினி சொன்ன எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டாரு. அப்போ வெளியே வரும்போது ஷாலினிக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறது, எல்லாத்தையும் கேட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வரும்போது அப்போ ஸ்வேதா கிட்ட ஷாலினி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, ஏற்கனவே அடிபட்டது மட்டும் இல்லாமல் திரும்பவும் அடிபட்டிருக்குன்னு சொன்னையே, அந்த மாதிரி எதுவுமே இல்லையே ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு ஷாலினி கேட்குறாங்க. அதுக்கு ஸ்வேதா சொல்கிறாங்க, இல்லை உன் மனசில் இருக்கிறது வெளியே வர்றதுக்காக தான் இந்த மாதிரி சொன்னேன் அப்படின்னு ஸ்வேதா சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ லவர்ஸ் ஆகிட்டீங்க, இனி உங்களோட பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா நழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அரவிந்த் ஸ்வேதா போனதுக்கப்புறம் தன்னோட காதலை ஷாலினி கிட்ட சொல்கிறாங்க. ஷாலினி அக்செப்ட் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிற மாதிரி காமிச்சதுக்கப்புறமும் திரும்ப என்ன பண்ணிடுறாங்கன்னா அரவிந்தோட காதலை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. என்னடா இன்னும் சத்ரியனை பற்றின உண்மை எப்படா தெரியும்னு நானும் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இன்னைக்கு அந்த சீனை கொண்டு வந்திருக்காங்க. எந்த மாதிரி சீன்னா, சத்ரியன் வீட்டில் இருந்துட்டு அம்மா எனக்கு ஒரு டீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான் சத்ரியன். அந்த இடத்துல தான் அவங்க சித்தி வந்து அம்மா இங்கே வீட்டில் இல்லைடா வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சத்ரியன் அவங்க சித்திகிட்ட கேட்குறாங்க, அம்மா அப்படி எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சத்ரியன் கேட்குறாங்க. அதுக்கு மரகதம் சொல்கிறாங்க, கதிரேசனுக்கு அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு அம்மா பார்க்க போயிருக்காங்கடா அப்படின்னு சொல்லி சி அவங்க சித்தியான மரகதம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிற தருணத்தில் தான் ருக்மணி அம்மா உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே அந்த திருட்டு செயலை ஈடுபட்டவங்கள ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாங்க ருக்மணி அம்மா. என்ன சொல்லி திட்டுறாங்கன்னா, நாசமாக போகிறவனுங்க இந்த மாதிரி தான் செய்யணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் உழைச்சி திங்காமல் இந்த மாதிரி திருடி சாப்பிட்றது, அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க பொருளை திருடுறது, இந்த மாதிரி செயலில் ஈடுபடுறவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்துல தான் சத்யன் ரொம்பவே பயப்படுறான். ஏன்னா தானு தெரிஞ்சால் ருக்மணி அம்மா என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறான். அது தெரியாமல் வேற திட்டுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு மரகதம் சொல்கிறாங்க, அவங்கள சொல்லி குத்தம் இல்லை அக்கா, அவங்கள பெற்றவங்க பெற்று வளர்த்து விட்டுருக்காங்களே அவங்கள மேலே தான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாள் மாட்டுவாங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்லும்போது, ஆமாம் உண்மைதான், கண்டிப்பாக மாட்டுவாங்க. ஏன்னா கதிரேசன் வந்து அந்த திருட்டு செயலில் ஈடுபட்ட ஒருத்தன் கண்ணை மட்டும் பார்த்துருக்காரா, அதுவுமே தெரிஞ்ச கண்ணு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னார் அப்படின்னு சொன்னதுமே ரொம்பவே ஷாக்காகிறான் சத்ரியன்.
கண்டிப்பாக இவனை மாதிரி ஆள்களெல்லாம் கண்டிப்பாக போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்ற வார்த்தையும் சொல்கிறாங்க. கூடவே சேர்ந்து சாலினி ஆமாம்மா இந்த மாதிரி தான் இவங்களையெல்லாம் இப்படிலாம் நடமாட விடக்கூடாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு சத்திரியன் சொல்கிறான், ஏன் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, பேசி டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க, நடக்கிறது நடக்கட்டும், போங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணுறான் எல்லாரையும். இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் தனமும் கதிரேசனும் என்ன பண்ணுறாங்கன்னா ஹோட்டலில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பணும்னு அப்படின்னு தயாராகிறாங்க. அந்த இடத்துல தான் தனத்தோட ஆட்டோவை ஏற்கனவே டக்ளஸ் மாமா எடுத்துகிட்டு போயிருப்பார். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா டூ வீலர் ஓட்ட தெரியுமா தனம் அப்படின்னு கேட்கவும் ஆமாம் ஓட்ட தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னதுமே சரி தனமா நீங்கள் டூ வீலரில் போங்க, நான் ஆட்டோவில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சொல்லவும் தனம் சொல்லுவாங்க, ஏன் சார் நீங்கள் ஆட்டோவில் போகணும், வாங்க என் கூட அப்படின்னு சொல்லி நான் பைக்கில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசனை கூப்பிடவுமே கதிரேசன் ரொம்பவே ஷாக்காகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சரி அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. கிளம்பும்போது தனம் சொல்கிறாங்க, என்னை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லவுமே தனத்து தோள் மேலே கதிரேசன் கை வைக்கிறாரு. வச்சதுமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு கதிரேசன். அது மட்டும் இல்லாமல் தனத்துக்கு எந்த ஃபீலிங்குமே இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் கொஞ்சம் ஃபீலிங்கை காமிக்கிறாங்க. தனத்து மேலே கை வச்சதை நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காரு கதிரேசன். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா கதிரேசன் முகத்தை பார்த்துட்டு அவங்க ஸ்மைலை பார்த்துக்கிட்டு ரொம்பவே ரசிக்கிறாங்க தனமும். இந்த மாதிரி சீன் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் லைக் பண்ணி தெரிவிங்க.